வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நிறுத்தப்பட்டதா பிக்பாஸ் ஆட்டம்? ஏன்னா லைவை நிறுத்திட்டு வேற ஏதோ வேலை பார்த்துருக்காங்க. அது மழையின் காரணமாகவா அல்லது பார்வதி, இவர் Vikram, Sabari, திவ்யா, Vinoth இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஃபைட் நடந்தது. அது நடந்துட்டு தான் நின்றுச்சு. அப்ப பார்வதி வேற பதவி விட்டு தூக்கிட்டாரு. பார்வதி பதவி விட்டு தூக்கிட்டு பயங்கரமான அடி. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர். ஸோ இன்னைக்கு லைவ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11:30 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். லைவ் வந்து நிறுத்தப்பட்டு விட்டது. நிறுத்திட்டு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்தாங்களே, அந்த லைவ் ஓடிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 35 மினிட்ஸ் நினைக்கிறேன் ஓடிட்டு இருந்தது. என்னப்பா அது ஒன்றும் புரியலையே, எதனால? ஒருவேளை ஹெவி ரெயின் நேற்று நடந்தது இல்லையா, அதனால மழை தண்ணி ஏதாவது வந்திருக்கும், அதனால வந்து எல்லாரையும் வெளியேற்றிட்டு வெளில எங்க தங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தோம். ஆனா சரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கலங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, இல்ல இல்லைங்க, அந்த Vinoth, பார்வதி, Kamrudin இல்லை இவர் Sabari, Vikram, திவ்யா இவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் நடந்துச்சு. அதுல ஒரு அன்வான்டா போனதுனால கேம் தானே, இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இவங்களை சமாதானப்படுத்திட்டு திருப்பி நம்ம வந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ சமாதானப்படுத்தினாங்க. அதனால டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டது. இது வந்து சீசன் 5ல அந்த மாதிரி ஒரு தடவை நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, சீசன் 5 தானே, ஆமா சீசன் 5ல ஒரு தடவை நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ அது அப்பதான் அந்த லைவ் ஸ்டார்ட் நினைக்கிறேன் அந்த இதுல பிக் பாஸ்ல. ஸோ அதுல வந்து ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது. ஒரு சீசன் 5ல லைவ் கிடையாது, அல்டிமேட் லைவ். அதுக்கப்புறம் கண்டினியூ சீசன் 6ல தான் லைவ். அதுல வந்து எல்லாரையும் வீட்டை விட்டே அமிச்சிட்டாங்க. ஒரு நாள் எபிசோடே இல்லை, அமிச்சிட்டாங்க. அது அடுத்த நாள் தான் நமக்கு எபிசோட் வந்து பழைய எபிசோட் போட்டாங்க. ஆனா அதை நிறுத்திட்டு திருப்பி புது எபிசோட் போட்டாங்க. அடுத்த நாள் வந்து எல்லாரும் ஒரு ஹோட்டல்ல தங்க வைக்கப்பட்டு யாருக்கும் போனெல்லாம் இல்லை, ஹோட்டல்ல தங்கினாங்க, ஃப்ரீயா இருந்தாங்க. அடுத்து ஒரு 36 மணி நேரம் கழிச்சு திரும்ப வந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங்ல வச்சு அந்த எபிசோட முடிச்சாங்க. ஒரு நாள் மட்டும் எபிசோட் வரலன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் எபிசோட் வரல. அந்த மாதிரி ஒரு சூழல் நடந்தது. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னு ஒரு பயம். ஏன்னா ஹெவி ரெயின், செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்துலயே இருக்கு, அடிச்சுன்னா எல்லாம் வந்துடும். ஆனா இப்ப நிறைய சேஃப்டி பண்ணிட்டாங்க. அந்த மதில் சுவரெல்லாம் கட்டி இது இவிபி செட்டு பயங்கரமா பண்ணிட்டாங்க. தண்ணி உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது இனிமேல. நான் அந்த அளவுக்கு எல்லாம் மதில் சுவரெல்லாம் கட்டி இது பண்ணிட்டா. இன்னைக்கு 3-4 செட்டு தான் இருந்தது ஒரு 6-7 வருஷம் முன்னாடி. இப்ப கிட்டத்தட்ட 16 செட்டோ 18 செட்டோ போட்டு வச்சிருக்காங்க. விஜய் டிவி மட்டுமே 6-7 இருக்கு. அது பாட்டு ரன்னிங்ல ஓடிட்டு இருக்கு. இப்ப எல்லா டிவியுமே அங்க போயிட்டாங்க. இதுல இருந்து எல்லா டிவியும் போயிட்டாங்க. கலர்ஸ்ல இருந்து எல்லாருமே கலர்ஸுக்கே ஒரு 3-4 செட் இருக்குது. ஸோ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து ஜி தமிழும் அங்கதான் பண்றாங்க. ஸோ அதனால எல்லாருமே இறங்கி பண்றாங்க இல்லையா. அதனால விபிஎஸ் தண்ணி வராத அளவுக்கு நல்லா செட் பண்ணிட்டாங்க. நல்லா 100 அடி ரோடு போட்டாங்க உள்ள. அது என்ன ஓப்பன் பண்ணாங்களா தெரியல. நான் போகும்போது இப்ப நான் ஒரு 2 மாசம் முன்னாடி போனேன் வேற ஒரு ரீசனுக்காக. அப்ப அந்த 100 அடி ரோடே போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்கிறது பிக் பாஸ் டீம்.
இது இவிபி. அதனால வந்து பிக் பாஸ் வீட்டுல தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே, ஒரு தண்ணி மழை அதிகமா பெஞ்சதுனால இந்த சவுண்டு கிவுண்டு எல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதனால வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் உள்ள போய் ரூம்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லிடலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதே போல Vinoth வந்து இந்த இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. வாழைப்பழத்தை தூக்குனதுக்கு வந்து ஏ வாழைப்பழத்தை தூக்கு தூக்கு தூக்குன்னாங்க பார்வதி. இவர் தூக்கிட்டாரு டக்குன்னு. தூக்குன உடனே இவரு Vikram வந்து ஒத்துக்கல. ஏ வாழைப்பழத்தை பார்வதி சொன்ன அப்புறம் தான், ஜட்ஜி சொன்ன அப்புறம் தூக்குனாங்க, ஜட்ஜி வந்து அன்ஃபேரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பிக் பாஸ் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ட்டு அவர் கம்முன்னு விட்டாரு. இவங்க எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, பாயிண்டே கொடுக்க முடியாது. Vikram ஒத்த கால் நிற்கிறாரு. இவங்க பார்வதி அனௌன்ஸ் பண்றாங்க, இல்ல பிக் பாஸ் எங்களுக்கு அந்த Vinoth க்கு வந்து நான் ஒரு பாயிண்ட் தரேன் அப்படின்னு கை தூக்குறாங்க. இல்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு சொல்லுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அப்புறம் பேசி கீசி Sabari சொல்லிட்டாரு, ஒண்ணு ரெண்டு பேருக்கு பாயிண்ட்ஸ் கிடையாது, இல்ல ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுங்க, ஜட்ஜு முடிவு பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ சண்டை போட்டுட்டே இருக்காங்க, ஒரு முடிவுக்கே வரல. பார்வதி வந்து இல்ல இல்ல நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்த கால நிக்கிறாங்க. அப்ப பிக் பாஸ் கூப்பிட்டாரு, இன்னும் இல்லைன்னா வேற ஒண்ணு செய்யலாங்க, ஜட்ஜையே மாத்திருங்க, Vinoth க்கு ஒரு பாயிண்ட்டை கொடுத்துருங்க, ஆனா ஜட்ஜை மாத்திருங்க, அது ஓகே உங்களுக்கு, அது போட்ட மாத்துங்க அப்படின்ன உடனே Sabari கை தூக்குறான்னு நினைக்கிறேன். Sabari I think so, Sabari யார் சம்பார் யாரோ கை தூக்குனாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்டம் மீண்டும் தொடர்றது. அப்பதான் வந்து கட் ஆயிடுச்சு. அந்த அப்பதான் ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. Vinoth வந்து பிக் பாஸ் சொல்லட்டும் நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு ஒத்த கால நிக்கிறாப்ல Vinoth. ஐயோ இரியா அங்க பேசிட்டு இருக்காங்க Vinoth. அதான் ஒரு பெரிய பிரச்சனை, புரிஞ்சுக்க மாட்டாப்ல டக்குன்னு. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அவருக்கு. சில நேரங்கள்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் பண்ணிடுறாரு. ஸோ அது வந்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்வதிக்கு வந்து பயங்கர செட்பேக். அது என்னடா அது பிக் பாஸ் நம்மளே பதவி விட்டு தூக்கிட்டாரு, என்னப்பா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரச்சனை நடந்ததுங்க. அதனால ஒரு அரை மணி நேரம் நின்றுச்சோ, ஏன்னா நீங்க ரூல்ஸை புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னா பிக் பாஸ் திட்டிடலாம், பயங்கரமா திட்டிருப்பாரு. அப்புறம் எல்லாரும் போய் பெட்ரூம்ல உட்காருங்க, நான் எடுத்து ரீசெட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இவங்க எல்லாம் போய் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ காஃபி எல்லாம் குடிச்சிருக்காங்க அப்படி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் திரும்ப கூப்பிட்டுருக்கா, ரீகால் பண்ணி திருப்பி இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. பார்வதி Kamrudin இந்த ரெண்டு பேரோட அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு லவ் ட்ராக் ஆரம்பிச்சு அது ஒரு பக்கம், ஏ என்னதான்டா பண்றீங்க நீங்களாம், சொல்ற பேச்ச கேட்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தலைவலி வேற உண்டாக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார் பிக் பாஸ். பிக் பாஸுக்கு வந்து இவங்க பெரிய தலைவலி. அந்த இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது Kani வந்து அந்த டாஸ்க் அனௌன்ஸ்மெண்ட் ஒரு அழகா தமிழ்ல பேசினாங்க, தமிழ்ல ரொம்ப அழகா பேசி கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க பார்வதி பண்றது எல்லாமே தலைகீழ இருக்கு, அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குது. நத்த கன்னியா நாத்த கன்னியை கூட கூப்பிடலாம் போல, அந்த மாதிரிதான் இருந்தது அவங்க பேரு. அநியாயம் பண்ணுதுங்க பார்வதி அம்மா. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ தெளிவு பண்ணிட்டு விளையாடு. அதாவது அந்த காய் எங்க இருக்குன்னு தெரியாது, அவர் போய் தொடுறாரு, எடுத்து மேல கை தூ கை தூ கை தூக்குங்குது. அதாவது கை தூக்குனதுக்கு அப்புறம் தான் ஜட்ஜுக்கு ஒரு வேலை, இல்லைன்னா நீங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு பிக் பாஸ். இருந்தாலும் அவங்க சொல்றாங்க, நான் கையை தூக்குன்னு தான் சொன்னேன், அவர் வாழைப்பழத்தை எடுத்துட்டாரு அப்படின்னாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் சொன்னீங்களா, கையை தூக்குனதுக்கு அப்புறம் சொன்னீங்களா, முன்னாடியே சொன்னீங்களா பிக் பாஸ் கேட்கிறாரு. இல்ல பிக் பாஸ் முன்னாடியே தான் சொன்னேன், ஆனா அவர் கையை தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிச்சு. நீ ஜட்ஜியே மாத்திருங்க, வேலைக்காகாது. ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல பியூரா இருக்கணுங்க, அதுதான் முக்கியம். அதுதான் அதாவது பார்வதி தன்னோட நேர்மையா விளையாடிதான் சரித்திரமே கிடையாதுங்க. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், அந்த ரொம்ப மோசமான ஒரு பிஹேவியர் அது. ஸோ அதை தாண்டி தான் நம்ம சில விஷயங்கள் யோசிப்போம். கம்ருதீனோட அரோரா பழகுறாங்கன்ற ஒரே அதை கட் பண்ணணும்னு எவ்வளவு பிளான் பண்ணி அடிச்சாங்க தெரியுமா? அவ்வளவு மோசமான கேரக்டர் இது பார்வதி. அரோரா பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு இப்ப கமருதீனோட சுத்திட்டு இருக்கு. Kamrudin எங்க அங்க போயிட போறாங்கன்னு ரொம்ப இழஞ்சி குழஞ்சி ரெண்டு பேரும் தொடக்கூடாது இருந்தாலும் தொட்டுலாம் டான்ஸ் ஆடுறாங்க. அவரு நர்ஸு வேஷம், இந்த அம்மா வந்து இது. ஆனா நர்ஸ் வேஷம் போடுற மாதிரி லேடிஸ் வாய்ஸ்ல பேசிட்டு அவங்கள கண்டபடி பண்றாரு அவரு. நான் பெண் தானே, நான் கட்டி பிடிக்கலாமா உங்களை அப்படிங்கிறாரு. ஐயோ என்னையா அது, உங்க அநியாயம் தாங்க முடியலையப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நான் என்ன சொல்றேன், பார்வதியோட கேம் வந்து நிறைய பேருக்கு நான் என்னோட திட்டுறாங்க, எங்க பார்வதி சூப்பரா தானே ஆடுறாங்க, அதுல என்னங்க இருக்குது அப்படின்னு. இப்ப பார்வதி எலிமினேஷன் கேம் ஆடுறாங்க. ஒருத்தர் தூக்கணும், இப்ப திவாகரை தூக்கினது கிட்டத்தட்ட காரணமே பார்வதி தான். அதுவே நிறைய பேர் புரிய மாட்டேங்குது. அது போல கம்ருதினையும் எலிமினேட் பண்ணிட்டோம்னா அந்த ஓட்டு தனக்கு வரும், அதுல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி நம்ம டைட்டில் வின் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் நாராயண கூட என்கிட்ட கோச்சிக்கிட்டாரு, என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க, அவங்க எப்படி சார் ஓட் கவுண்டிங் தெரியும்னு. திவாகர் போன போது சொன்னாங்க, கம்ருதீனுக்கும் சொல்லியிருப்பாங்க, உள்ள போனா கண்டிப்பா Kamrudin இருக்கு, உனக்கும் இருக்கு, அப்ப Kamrudin திவாகரே போகும்போது ஏன் Kamrudin அனுப்ப முடியாதா அப்படின்னு அவங்க ஒரு பிளான் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவர் என்கிட்ட காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு, என்னங்க வேடிக்கையா இருக்கு அப்படிங்கிறது. இல்லைங்க, உண்மையிலேயே சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கம்ருதி எலிமினேஷன் கேம் ஆடுறாங்க யாரெல்லாம், இப்ப மாயா தானே ஆடினாங்க, தன்னோட டீம்ல இருந்தே ஒரு 3-4 பேர் அனுப்பிச்சு மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதை முன்னாடியே பண்ணி தான் அவங்க முதல் இடத்துக்கு வந்திருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு கேமை தான் இப்ப இவங்க ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. இப்ப நீங்க பிக் பாஸ் வந்து நிறுத்தப்பட்டுச்சா இல்லையா அப்படின்ற ஒரு பக்கம் குழப்பம் ஓடிட்டு இருக்கிறச்ச பார்வதியால் தான் நின்றுச்சுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு புலம்பல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். Thank you guys, thank you and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you, bye to everyone.